இந்தியாவில் தற்போது பெரும் சவாலாக மாறியுள்ள சம்பவம் என்றால் வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறி அவர்கள் வாக்களிக்கும் வரை சென்றுள்ளதுதான். குறிப்பாக அவர்கள் ஒரு பகுதியை ஆக்கிரமித்து அங்கு அவர்கள் வைப்பதுதான் சட்டம் என்பது போல நிலைமையை உருவாக்கி விடுகிறார்கள். அவர்களை வெளியேற்ற அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்தால் மதத்தின் பின்னால் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். இதற்கு சில அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் முட்டுக் கொடுத்து வருவதால் நாட்டிற்கே பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இந்தியாவின் ஜம்மு, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, டெல்லி, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் குடியேறினர். மேலும் ரோஹிங்கியாக்கள் போலி ஆவணங்கள் தயாரித்தல், ஆள்கடத்தல், நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் போன்ற குற்றச் செயல்களை செய்து வருவதாகவும் தொடர்ந்து புகார்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில்தான் பீகார் மாநிலத்தின் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டது. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வீடு வீடாக மேற்கொண்ட கள ஆய்வில் வங்கதேசம், நேபாளம், மியான்மரைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் வசித்து வருவது அடையாளம் காணப்பட்டுள்ளன என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் போலி வாக்காளர்கள், இறந்தவர்கள் என மொத்தம் ஐம்பத்தி இரண்டு லட்சம் பெயர்கள் வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது. இதற்கிடையில் அடுத்த மாதம் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி சமீபத்தில் நடைபெற்றது. அதை போலவே நாடு முழுவதும் நடத்தப்படும் என தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் டெல்லியில் நேற்று வெளியிட்டார். அதன்படி தமிழகம், கேரளா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத், ராஜஸ்தான், கோவா உள்ளிட்ட மாநிலங்கள், புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவு யூனியன் பிரதேசங்கள் ஆகிய பனிரெண்டு மாநிலங்களில் ஒரே நேரத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணி துவங்க உள்ளது என அறிவித்தார். அறிவிப்பு வந்ததும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணி நடவடிக்கையானது மக்களின் வாக்குரிமையை பறித்து பாஜகவுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் சதியாக அமைந்துள்ளது என முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் ஊடுருவி அவர்கள் தமிழகத்தில் அதிகம் பதுங்கி இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர்கள் வாக்காளராக உருமாறுவதை தடுக்கத்தான் இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறதே தவிர தமிழக வாக்காளர்களை நீக்குவதற்கு அல்ல என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவியுள்ளவர்கள் போலி ஆவணங்கள் மூலம் வேலைக்கு சேர்ந்ததோடு பல தனியார் நிறுவனங்களில் வேலை பார்த்து வருவதாகவும் தகவல் தெரிவிக்கின்றது. தோற்றத்தில் வடமாநிலத்தவர் போல் இருப்பதால் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு சந்தேகம் ஏற்படுவதில்லை என்றும், மேலும் அவர்கள் உருது மற்றும் இந்தி பேசுவதால் வட இந்தியர்கள் என்று நினைத்து வேலை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த ஊடுருவல் குறித்து தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகளும் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் திமுக அரசியல் என்பது எப்போதும் சிறுபான்மையினரை மையப்படுத்திதான் இருக்கும். அவர்களின் ஒட்டுமொத்த வாக்கையும் அறுவடை செய்ய பாஜகவை இஸ்லாமியர்களுக்கு எதிராக சித்தரித்து பாசிச பாஜக என பேசி இந்து மதம் குறித்து இழிவாக பேசியும் வருகிறது என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி ஒருவேளை திமுகவை பாதிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஏற்கனவே நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள ரோஹிங்கியா முஸ்லிம்களை கண்டறிந்து நாடு திருப்ப நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் அண்மையில் உத்தரவு பிறப்பித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.